சென்னை தென்மேற்கு மாவட்டம் மயிலை கிழக்கு பகுதியின் சார்பில் நடைபெறுகின்ற இருக்குது இந்த சமத்துவ பொங்கல் விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் தாஸ் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் முரளி அவர்களே, மேற்கு பகுதியினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் நந்தனம் மதி அவர்களே, இந்த நிகழ்வினை சிறப்பாக முன்னெடுத்து இங்கே பரிசுகளை வழங்க இருக்கின்ற, நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் மண்ணின் மைந்தர், மயிலாப்பூர் தொகுதியின் வெற்றிகரமான என்றென்றும் இங்கே நிலைத்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் மயிலை தா வேலு அவர்களே, மற்றும் இங்கே வரவேற்புரையிலே குறிப்பிடப்பட்ட அத்தனை அவர்களுக்கும் என்னுடைய நன்றி முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் ரொம்ப குறைவாக இருக்கு. இது சமத்துவ பொங்கல். ஏன் இதை சமத்துவ பொங்கல்னு சொல்றோம்னா, இப்போ இங்கே ஒரு மணி நேரம் ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தது. கழகத்தினருடைய நிகழ்த்துகின்ற இந்த நிகழ்விலே கழகத்தினருக்கான நேரம் குறைவு, கலைஞர்களுக்கான நேரம் அதிகம். அதுதான் கலைஞர் உருவாக்கிய சமத்துவம். அது மட்டுமல்ல, முன்னெல்லாம் நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா நிகழ்ச்சியை நடத்துறவங்க சேரை போட்டுக்கிட்டு அட்டாணி கால் போட்டுக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு மேலே உட்காந்துருப்பாங்க. பறை அடிப்பவர்கள் கீழே இருப்பாங்க. இன்றைக்கு பறை அடித்தவர்கள் ஒரு மணி நேரம் மேலே இருக்கிறார்கள், நிகழ்ச்சியை நடத்துபவர்கள் கீழே இருக்கிறார்களே. இதுதான் சமத்துவம். இந்த சமூக நீதியை கொடுப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இங்கே அழகாக பாடினார் இந்த பாடகர், இரண்டு மூன்று பாடல்கள் நன்றாக பாடினார். நம்முடைய இந்த நிகழ்ச்சியை தலைமையை, அந்த கலை நிகழ்ச்சிக்கு தலைமையேற்ற கலைமாமணி முனைவர் சுந்தரமூர்த்தி அவர்களும் இந்த பாடகர் அவர்களும் பல கருத்துக்களை இங்கே முன்வைத்தார்கள். ஒரு பாட்டு, இந்த மயிலாப்பூர்லேருந்து மாட்டு வண்டியிலேயே கூப்பிட்டுட்டு திருவாரூர் தேரை காட்ட போனாங்க. திருவாரூர், நானும் திருவாரூர்காரன், முத்தமிழறிஞர் கலைஞரின் திருவாரூர்காரன் தான் நான். ஓடாமல் இருந்த திருவாரூர் தேரை ஓட்டியவரும் கலைஞர் தான். தூர் வாராமல் இருந்த மயிலாப்பூர் தெப்ப குளத்தை தூர்வாரியவரும் கலைஞர் தான். அந்த பாட்டிலேயே ஒரு வரலாறு இருக்கு. இந்த திராவிட இயக்கத்தின் சாதனை என்ன என்பது இருக்குது. எனவே இப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சிகள், ஒரு பொங்கல் விழானா அது பண்பாட்டு விழா, தமிழருடைய புத்தாண்டு. அவர் திரும்ப திரும்ப நம்முடைய முனைவர் சுந்தரமூர்த்தி சிலப்பதிகாரத்திலிருந்தெல்லாம் சொன்னார். சிலப்பதிகாரம் என்பது நம்முடைய முத்தமிழில் இருக்கின்ற மூன்று கலைகளையும் அழகாக எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம்.
காப்பியம். எனவே அப்படிப்பட்ட காப்பியங்களில் இருக்கக்கூடிய கலையை இன்றளவும் காப்பாற்றி வருகின்ற ஒரு இயக்கம் இருக்கிறதால் திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனவே அன்றைக்கு மாட்டு வண்டியிலே போனோம், இன்றைக்கு மெட்ரோ ரயிலே பயணிக்கிறோம் என்றால் அதற்கும் காரணம் திராவிட இயக்கம்தான். எனவே நம்முடைய பழமையை மறக்காமல் அறிவியல் வளர்ச்சியை கொடுக்கின்ற அந்த இயக்கத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த சமத்துவ பொங்கல் விழா தொடர வேண்டும் என்றால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் இந்த வெற்றியை நாம் உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகின்ற தொகுதி என்கின்ற பெருமையை மயிலாப்பூர் பெறுவதற்கு நாம் உழைப்போம் என்று கூறி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.